வணக்கம். குப்பன் சுப்பன் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ரெண்டு பேர் குடும்பமுமே வறுமையில் இருக்குது. சாப்பாட்டுக்கு பத்தல, குழந்தைங்கள பார்க்க முடியல. அப்போது குப்பன் சொல்கிறான், வரியா நம்ம பக்கத்து ஊருக்கு போய் ஏதாவது பொருள் தேடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சுப்பனை கூப்பிடுறான். சுப்பனுக்கு வெளியில் போகிறதுக்கு உடன்பாடு இல்லை, இருந்தாலும் குப்பன் கூப்பிடுறானே அப்படின்றதுனால கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக கிளம்பி போகிறான். ரெண்டு பேரும் போகிறாங்க. ஒரு இடத்துல ஒரு முனிவர் துறவி ஒருத்தர் இருக்கார். ஐயோ ஆட்கொல்லி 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 அப்படின்னு கத்துறாரு. இவங்களுக்கு ஒரே பயம், ஐயோ ஏதோ கொடிய விலங்கு இருக்கு போல இருக்கு, அதை ஆளை கொன்னுடுமே, சிங்கமா புலியா என்னன்னு தெரியலையே, இவர் பேர் சொல்லாம ஆட்கொல்லின்னு சொல்றாரு, நம்ம இப்போ அதை பார்க்காம கடந்து போயிட்டா கூட சாயங்காலம் இதே வழியில தானே திருப்பி வரணும், ஒருவேளை அது இருந்து நம்மளை கொன்னுடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு இந்த குப்பன் என்ன பண்ணனான்னா, ஒரு நீட்டு குச்சி, அதுல முன்னாடி ஒரு கத்தி மாதிரி ஒரு பொருளை கட்டி ஒவ்வொரு இடமா நீட்டி தட்டிக்கிட்டே இருக்கும். ஏதாவது இருந்தா ஓடும், அவங்கள ஈஸியாக அட்டாக் பண்ணாமல் ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால அந்த மாதிரி பண்ணுறான். மாதிரி குச்சியை வச்சு தட்டிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு இடத்துல ஒரு சத்தம் கேட்குது. உடனே ஒரே ஆச்சரியம், என்னமோ சத்தம் கேட்குதுன்னு திருப்பி திருப்பி தட்டுறாங்க. திருப்பி திருப்பி அங்கே ஒரு கலக்கலன்னு ஒரு சத்தம் கேட்குது. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பானை. அந்த பானையில் 6000 தங்க காசு இருக்கு. என்னடா ஆட்கொல்லி ஆட்கொல்லின்னு கத்துனாரு துறவி, இங்கே அப்படி எதுவுமே இல்லை, இந்த பானை தான் இருக்கு, இதில் 6000 பொற்காசுகள் வேற இருக்கு, நம்ம ஆளுக்கு 3000 எடுத்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சு. சரி ஓகே, ஆனால் நம்ம இப்போவே எடுத்துகிட்டு போனால் நம்மக்கிட்ட இவ்வளோ காசு இருக்குன்றது தெரிஞ்சிடும், ஊரில் இருக்கிறவங்க கேட்பாங்க. இன்னொன்று போகிற வழியில் பகல் நேரம் அப்படின்றதுனால யாராவது வழிப்பறி கொள்ளைக்காரன் வந்தான்னா பிடுங்கிடுவான். அதனால நம்ம எங்கேயே இந்த காசு இருக்கட்டும், பொழுது போனதுக்கு அப்புறமா எடுத்துக்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு அதையும் பேசிட்டாங்க. சரி ஓகே, இப்போ மதியம் ஆயிடுச்சு, பசிக்குது. சுப்பன் சொல்கிறான், குப்பா நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நம்ம சாயங்காலமாக காசு எடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்கிறான். குப்பன் சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறான். போகிற வழியில் அவனுக்கு ஒரு சிந்தனை தோணுது, இந்த சுப்பன் வரலன்னு தானே சொன்னான், நம்ம தானே அவனை கூப்பிட்டோம், நம்ம சும்மாவே இருந்திருக்கலாம், நம்ம வாய் சும்மா இருக்க பத்தியா, அவனை கூப்பிட்டதுனால இப்போ அவனுக்கு ஒன்றுமே பண்ணாமல் 3000 பொற்காசு போகுது, இதனை கூப்பிடாம இருந்தா 6000மும் எனக்கே கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு யோசிச்சு நேராக ஹோட்டலுக்கு போகாம பக்கத்தில் இருக்க உரக்கடைக்கு போனால் ஒரு 10 ரூபாய்க்கு பாஷாணம் விஷத்தை வாங்கினான், பூச்சிக்கொல்லி மருந்து, அதை வாங்கி எடுத்துட்டு வந்தான். ஹோட்டலில் சாப்பாடு வாங்கினா அவன் காசை கொடுத்து அங்கேயே உக்காந்து சாப்பிட்டான். இவனுக்கு வாங்கின பார்சல் சாப்பாட்டில் எல்லாத்துலேயும் அந்த விஷத்தை கலந்துட்டான். இவன் என்ன நினச்சிட்டு போனான், ஓகே நம்ம போய் கொடுத்த உடனே சுப்பன் சாப்பிடும், விஷம் இருக்கிறதுனால செத்து போயிடும், அப்போது அந்த 6000த்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு அவன் நினச்சான்.
இவன் கடைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர கேப்பில் அங்கே ஒருத்தன் வெட்டியாக உட்காந்துருந்தான்ல, அவன் என்ன யோசிச்சான் அந்த சுப்பன் அப்படின்னா, இவன் கூட்டிகிட்டு வந்திருந்தா என்ன, நமக்கு புதையல் கிடச்சிருக்கு, 6000 பொற்காசு கிடச்சிருக்கு, எதுக்காக இவனுக்கு இப்போ 3000 கொடுக்கணும், இதை ஏன் நம்மளே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சுப்பனுக்கும் அதே எண்ணம் தோணுது. அதனால அவன் என்ன பண்ணுறான், கத்தியை நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுக்கிறான். சுப்பன் வந்த உடனே அவனை பேசவே விடக்கூடாது, போட்டு தள்ளிடணும். அப்போ அவன் இறந்துட்டான், மொத்த காசையும் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணான். குப்பன் வரான், சாப்பாடை கொடுக்குறான், பேசவே விடலை. சுப்பன் என்ன பண்ணிட்டான், கத்தியால் எடுத்து குத்தி குப்பனை கொன்னுட்டான். இப்போ குப்பன் இறந்தாச்சு, சுப்பனுக்கு பிரச்சனை இல்லை, காசு அவனுக்கு தான், மொத்த 6000மும் அவனுக்கு தான். ஏற்கனவே பசியில் இருக்கான், சரி நம்ம சாப்பிட்ருவோன்னு கடகடன்னு எடுத்து சாப்பிட்றான். அங்கேயே மயங்கி விழுந்து செத்து போகிறான். போனார் இல்லையா துறவி, அவர் மாலை திருப்பியும் போகிறாரு, அந்த ரோடு வழியாக போகிறாரு. பார்த்த உடனே மறுபடியும் ஐயோ இந்த ஆட்கொல்லி 2 பேர் உயிரை வாங்கிடுச்சே, இன்னும் எத்தனை பேர் உயிரை வாங்க போகுதோ அப்படின்னு புலம்பிக்கிட்டே போகிறார். இந்த கதையை நான் படித்த உடனே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இப்போ உழைச்சி அடிமட்டத்திலேருந்து வளர்ந்து பணக்காரங்களாக வந்திருப்பாங்க இல்லையா, நமக்கு பல பேரை தெரியும். சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு, அது எந்த துறையில் வேணா இருக்கலாம். சினிமா துறையில் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், அரசியலில் பார்த்துருக்கோம், மற்ற துறைகளில் பார்த்துருக்கோம். எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இருக்காங்க. எதுவுமே இல்லாமல் அடிமட்டத்திலேருந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தோல்வியையே சந்தித்து வளர்ந்து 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 மேலே வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கஷ்டம்னா என்னன்னு தெரியும், பசின்னா என்னன்னு தெரியும், வறுமைனா என்னன்னு தெரியும், பணத்தோட அருமை ரொம்பவே தெரியும். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டப்படுறவங்களை பார்த்தா அவங்க கேட்கலன்னா கூட இவங்களா போய் தானே முன் வந்து உதவுவாங்க. ஏன்னா அந்த வலி இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த திடீர் பணக்காரன் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு லாட்ரியில் விழுந்துருச்சு, இல்லை இந்த மாதிரி ஏதாவது புதையல் கிடச்சிருச்சு, இல்லை யாரோ வந்து சேர்த்து வச்சதை இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதாவது உழைக்காம வர்ற காசு அப்படின்னும்போது இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் மனசு தப்பு தப்பாக யோசி, எல்லாருக்கும் இல்லை ஒரு சில பேருக்கு. அந்த மாதிரி தான் இந்த குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அழகாக 3000 3000 எடுத்துக்கணுன்றதோட நிறுத்தியிருந்தா ரெண்டு பேரும் அவங்கவுங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருந்திருக்கலாமா? பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. எனக்கு பாட்டிக்கே வழி இல்லைன்னு கிளம்பி போனாங்க. 3000 பொற்காசு ஆளுக்கு கிடைக்குது. அப்போ அதை வச்சு அவங்க எவ்வளோ நாள் சந்தோஷமா வாழலாம், அந்த புரிதல் கிடையாது. ஐயோ மொத்தமும் எனக்கு அந்த பேராசை, கிரீடினஸ், அதுதான். அந்த மாதிரி நம்ம அளவுக்கு மீறி ஆசைப்பட்டோம்னா உள்ளதையும் இழந்துட்டு நிற்கணும். இப்போது நம்ம எல்லாருமே ஓடுறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், எக்ஸ்ட்ரா வேலை பார்க்க என்னென்னவோ பண்ணுறோம். ஆனால் எதுக்காக ஓடுறோம் அப்படின்னு யார்கிட்டையாவது நிற்க வச்சு ஒரு 5 நிமிஷம் கேட்டோம்னா அவங்களுக்கு தெரியுமா? ப்ராப்பரான ஆன்சர் கிடைக்குமா? இதை நான் பண்ணி பார்த்துருக்கேன். ஓடிட்டே இருக்கோம், வேலைக்கு போயிட்டே இருக்கோம், சம்பாதிச்சிட்டே இருக்கோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம், யாருக்கு சம்பாதிக்கிறோம்? சரி ஓகே, குடும்பத்துக்காக. எவ்வளோ சம்பாதிக்கணும், எப்போ நிறுத்தணும் தெரியாது. அப்போ நமக்கு எதுவுமே ஒரு பவுண்ட்ரியே கிடையாது. வேணும் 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 வேணும், மேலே மேலே வேணும். ஏதோ ஒரு லிமிட்டு இருந்தால் தானே அந்த லிமிட்டை நம்ம அச்சீவ் பண்ண உடனே நிற்போம். முதல்ல வந்து சேர்க்கறதுக்காக ஓடுறோம், கடனெல்லாம் வாங்குகிறோம், வாங்கி வாங்கி சேர்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த கடனை கட்டுறதுக்காக ஓடுறோம். எப்போ நம்ம வாங்கினதெல்லாம் அனுபவிப்போம் தெரியாது. இந்த நிலைமையில தான் பல பேர் இருந்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் நமக்கு தேவையானா, இப்போ நமக்கு என்ன வேணும், என்னோட தேவை என்ன, என் வீட்டில் 4 பேர் இருக்காங்க, அந்த 4 பேருக்கு என்ன வேணும், அதுக்கு மட்டும் நான் ஓடி உழைச்சா போதும். ஐயோ அவன் அதை பண்ணுறானே, இவன் இதை பண்ணுறானே, அது நமக்கு தேவையில்லை. அவங்களோட தேவைகள், அவங்களோட குடும்ப சூழ்நிலைகள் வேறையா இருக்கலாம். நம்ம நம்மளோடதை மட்டும் பார்த்தோம்னா, நமக்கு தேவையானதுக்கு மட்டும் நம்ம உழைச்சோம்னா நமக்கான ஸ்பேஸை நம்ம எடுத்துக்க முடியும். இதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.